கார்த்திக் ரவிச்சந்திரன் இயக்க அஜித் ரிஷா நடிப்பில் வெளியான குட் பட் அக்லி திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றி நடைபோடுகிறது வெல்கம் டு இம்பர்ஃபெக்ட்ஸ் ஆஃப் ஃபினான்ஸ் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி எட்டு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலில் முடிவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி ஒன்பது புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி நாலில் நிறைவடைஞ்சிருக்கு வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசுவோம் சார் வணக்கம் வணக்கம் எஸ் சார் நேத்து ஏறின அளவுக்கு ஏறலனா கூட ஆனா ஏரி இருக்கு மார்க்கெட் நிப்டியும் சரி சென்செக்ஸ் சரி ஆமா இது எப்படி சார் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுதா இல்ல வந்து ஒரு மாதிரி ஸ்டாண்டர்டா நிக்கிதுங்களா சரி இன்னைக்கு ஏறி இருக்கறது எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்செக்ஸ்ல முன்னூறு புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முன்னூறு புள்ளிகளுமே வந்து ஒரு ஐந்து வங்கிகளுடைய பங்கு அதுல இருந்து வந்திருக்கு ஆக்சிஸ் பேங்க் சி பேங்க் ஐ சி ஐ சி பேங்க் இந்த அஞ்சு வங்கிகளுடைய பங்கு அதிகரிச்சது மூலமாகவே புள்ளிகளுக்கு மேல் சென்செக்ஸ் இன்னைக்கு ஏற்றத்துல பார்க்க சென்செக்ஸ் உள்ள முப்பது பங்குகளை எடுத்துக்கிட்டோம்னா வந்து பதினெட்டு பங்குகள் விலையேற்ற பங்குகள் பனிரெண்டு பங்குகள் விலையிறக்க பங்குகள் அப்படித்தான் முடிவடைஞ்சிருக்கு ஒரு மூன்று நாட்களாக மூன்றாவது நாளா தொடர்ந்து பங்கு சென்று இன்னைக்கு ஏறி இருக்கிறத பாக்குறோம் சென்ற வாரம் கடைசியில் துவங்கி இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூன்றாவது நாளாக தொடர்ந்து பங்குச்

அதனுடைய ஏற்றம் அப்படின்னு பார்த்தால் கூட செக்டார்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூன்று செக்டார் சின்ன இறக்கத்துல இருக்கு ஆட்டோ பார்மா ஹெல்த் கேர் இதை தவிர எல்லா துறையுமே ஏற்றத்துல பட் ரொம்ப மைல்டான ஏற்றம் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது இன்ஃபேக்ட் எல்லாமே அரை சதவீதம் கால் சதவீதம் முக்கால் சதவீதம் இப்படிதான் ஏறி இருக்கு வங்கித்துறை வங்கித்துறையும் மீடியா துறையை தவிர எதுவுமே அவ்வளவு தூரத்துக்கு பெருசா ஏறலாம் சோ ஒரு சின்ன டயர்ட்னஸ் செட் ஆகுது ஒரு சைட் சைட்வேஸ் மூவ்மெண்ட்டை நோக்கி சந்தை நகரத்து வங்கும் நாளைக்குங்கிறது அப்கோர்ஸ் யுஎஸ் மார்க்கெட்ல என்ன நடக்கும் நம்ம சொல்ல முடியாது இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா யுஎஸ் மார்க்கெட் வந்து வீக்கா தான் காட்டுறாங்க ஒரு பர்சன்ட் வீழ்ச்சியில் இருக்கு ஹண்ட்ரட் ஒன்றரை பர்சன்ட் வீழ்ச்சியில் இருக்கு டோஜோன்ஸ் மட்டும் வந்து மைல்டா விழுந்திருக்கு பட் டெக்னாலஜி துறை விழுந்திருக்கு ப்ராடர் மார்க்கெட்டும் பார்க்குறோம் சர்வதேச சந்தைகள் எல்லாமே ஐரோப்பிய சந்தைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு இறக்கத்தில் பார்க்குறோம் பார்க்கிறோம் அதனுடைய தாக்கமும் நம்முடைய சந்தை

விப்ரோ நிறுவனத்துடைய நான்காம் காலாண்டு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது லாபம் கிட்டத்தட்ட ஆறு புள்ளி நாலு பெர்சென்ட் என்ற இதற்கு முந்தைய காலாண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஆறு புள்ளி நாலு பெர்சன்ட் அதிகரிச்சிருக்கு மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபது கோடி இது வந்து ஒரு பெரிய ஏற்றம்னு சொல்லிட முடியாது சந்தை ஓரளவு எதிர்பார்த்ததுதான் சந்தை ஒன்றும் பெரிய அளவில் வந்து நாங்க ரொம்ப புல்லிஷா எதிர்பார்த்தோம்லாம் யாரும் சொல்ல முடியாது தொடர்ந்து தவறு தொழில்நுட்பத்துறை வந்து அடி அல்லது அது கரெக்டன் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க அது மாதிரி முன்னூத்தி முந்நூறு ரூபாய்க்கு மேல் இருந்த விப்ரோ நிறுவன பங்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இப்போ இருநூத்தி நாற்பதை தொட்டது நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நடந்துட்டு இருக்கு முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ரிசல்ட்டை தாண்டி அவங்களுடைய ஆட்கள் எடுக்கக்கூடியது கணிசமாக ரெக்ரூட்மெண்ட் கணிசமாக குறைந்திருக்கிறது சோ அது ஆயிரம் பேருக்குள்ள அறுநூத்தி லட்சம் பேர் தான் எடுத்திருக்கு அடிஷன் அப்படி நெட் அடிஷன் பாத்தீங்கன்னா ஆட்கள் ரெக்ரூட்மெண்ட் வந்து கணிசமாக குறைந்திருக்கிறத பார்க்கறோம் ஒரு இன்டர்ம் டிவிடண்ட் ஆறு ரூபாய் டிக்ளேர் பண்ணிருக்காங்க கேஷ் இருக்கிறதுனால டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க பட் அதை தவிர ஒரு ஹை குரோத் இருக்குங்கிற எதிர்பார்ப்பு இந்த துறையில இல்ல என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்ப ஹெச் ஒன் பி விசா ஹோல்டர்ஸ் அமெரிக்கால அங்க பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல டெக் லே ஆஃப் வந்து ஆரம்பிச்சிருக்குன்னு கேள்விப்படுறேன் இன்ஃபேக்ட் இது நான் செய்தித்தாள்கள் ஊடகத்தை படிச்சு மட்டும் சொல்லல என்னுடைய தனிப்பட்ட முறையில் பேசக்கூடிய முதலீட்டாளர்கள் எல்லாம் கூட சார் ஒரு மூன்று மாதங்கள் எஸ்ஐபியை நிறுத்தி வைக்கலாமா தற்காலிகமாக ஒரு ஆலோசனை சொல்லுங்கன்னு கேட்க இருக்கும் பொழுது அப்ப என்ன காரணம்னா இதுதான் சொல்றாங்க வேலை போயிடுச்சு சார் திடீர்னு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு தகவல் குறிப்பாக இந்த ஐடி செக்டார்ல இருக்கக்கூடிய டெக்னாலஜி துறை இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியதை நான் பார்க்கறேன் என்ன காரணம் அது ஏஐ எல்லாம் பூஸ்ட் ஆயிட்டு இருக்குங்கிறாங்க அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இதை இதை வச்சு வந்து இன்ஜினியரிங் கல்லூரிகள் இந்த வருஷம் வந்து நல்லா சொல்லணும்னா கல்லா இப்போ வந்து இன்ஜினியரிங் படிக்க போற பசங்களுக்கு வந்து மேக்ஸிமம் என்ன போட்டாலும் கட்டுறதுக்கு சேர்றதுக்கு ரெடியா இருக்காங்க இந்த நான்கு ஆண்டுகள் கழித்து படித்து முடித்து வரும்பொழுது இதுக்கு அதே டிமாண்ட் இருக்குமா அந்த அளவுக்கு ஓப்பனிங் இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது ஆனால் இன்னைக்கு இருக்குது பங்குச்சந்தை மாதிரி தான் இதுலயும் சோதாட்ட மாதிரி ஆயிடுச்சு படிப்போம் டிமாண்ட் இருக்குன்னு சொன்னால் கூட அதனாலேயே கூட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னாலே கூட கோடிங் உள்ளிட்ட சில லோயர் லைன் ஒரு வேலைகள் அந்த வேலைகள்லாம் வந்து ரிமூவ் ஆகுது அதனாலதான் இது போகுதுன்னு சொல்றாங்க இதுல தங்களை ரீஸ்கில் பண்ணிக்கிறவங்க அவங்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்கும் இந்த மாதிரியான ஒரு சூழல்ங்கிறது தங்களை ரீஸ்கில் பண்ணிக்கிறவங்க அப்ஸ்கில் பண்ணிக்கிறவங்களுக்கு புதிய திறன்களை கற்றுக்கொண்டு தங்களை மேம்படுத்திக் கொள்வர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் நான் நினைக்கிறேன் பட் தற்காலிகமாக இப்ப பார்க்கும் பொழுது இந்த எச் ஒன் பி விசா ஹோல்டர்ஸ் வந்து அந்த லே ஆஃப் அந்த இது இதெல்லாம் ஒரு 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 காரணமாக தெரிகிறது பார்க்கும்போது இதை தவிர ஐசிசி புரொடென்சியல் லைஃப் இன்சூரன்ஸ் அவங்களுடைய காலாண்டு முடிவுகளும் வெளியா இருக்கிறது அது அவங்களுடைய அந்த யூஷுவல் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கு வேற மாதிரியான பாராமீட்டர்ஸ் ஆனுவலைஸ் பிரீமியம் ஈக்குவல் பாங்க ஏபி அதே மாதிரி வேல்யூ ஆஃப் நியூ பிசினஸ் சொல்றது விஎன்பி இது கொஞ்சம் மார்ஜினல் அதிகரிச்சிருக்கு எழுநூத்தி கோடி பர்ஃபார்மன்ஸ் வந்து மிக்சட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா க்ளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ வந்து பொதுவாக தனியார் துறை நிறுவனங்களை குறைவாக இருக்குமா என்ற ஒரு பயம் இருக்கும் ஆனால் இங்க வந்து அவங்க சொல்லியிருக்காங்க கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி மூன்று பெர்சன்ட்னு சொல்லியிருக்காங்க இது பயனீட்டாளர்கள் அல்லது வாடிக்கையாளர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் முதலீட்டாளர்கள் பார்வையிலிருந்து சால்வென்சி ரேஷியோ ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு சாதாரணமாக நூத்தி பெர்சென்ட் மேல இருந்தா போறது இவங்களுக்கு இருநூத்தி பன்னிரெண்டு புள்ளி இரண்டு பெர்சென்ட் இருக்கு சால்வென்சி ரேஷியோ சோ இதெல்லாமே வந்து ஒரு மிக்சடான ஒரு ஒரு ரிசல்ட்ஸா இருக்குது அதனால இருந்தாலும் சந்தையில் இதனுடைய விலை வந்து ஒரு பத்தொன்பது ரூபாய் இந்த பங்கினுடைய விலை அதிகரிச்சதை நம்ம பார்த்தோம் வரக்கூடிய நாட்கள்லயும் இன்னும் நிறைய காலாண்டு முடிவுகள் வெளிவர இருக்கு உதாரணமா இப்ப எடுத்து பதினேழாம் தேதி நாளை ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்போசிஸ் இது மூன்று முக்கியமான நிறுவனங்களுடைய முடிவுகள் வெளியாக இருக்கிறது இதுல இன்போசிஸும் ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி ஹெச்டிஎஃப்சி லைஃப் இது மூணும் போக பத்தொன்பதாம் தேதி அன்று நமக்கு சண்டை இன்ஃபேக்ட் இந்த வாரம் வந்து வெள்ளி என்றும் விடுமுறை பதினெட்டும் நமக்கு விடுமுறை தான் குட் ஃப்ரைடே அது மாதிரி பத்தொன்பதாம் தேதியும் விடுமுறை அது சனிக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி வங்கி ஐசிஐசி வங்கி இன்ஃபேக்ட் எஸ் பேங்க் இது மூன்றினுடைய முடிவுகளும் அன்று வெளியாக இருக்கிறது இது போக இந்த வாரம் டாடா எலெக்சியினுடைய முடிவுகள் சோ இது எல்லாமே வந்து தனிப்பட்ட அந்த பங்குகளுடைய போக்குல வந்து ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த காலாண்டு முடிவுங்கிறது

ஆண்டு முடிவுல வச்சு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் முழு ஆண்டு முடிவுங்கிறது செப்டம்பர் வரைக்கும் வரைக்கும் நமக்கு டைம் டைம் இருக்குது அது பொதுவாக அந்த முடிவுகள் வந்து வெளியாகிறது வந்து அந்த ஏஜிஎம் ஒரு ஒரு மாசம் முன்னாடியே போட்டுருவாங்க பாடி மீட்டிங் ஷேர் ஹோல்டர் பங்குதாரர்கள் மீட்டிங்கிறது வந்து செப்டம்பர் கடைசியில நடக்குதுன்னு வச்சுக்கிட்டா கூட செப்டம்பர் முதல் வாரத்துக்குள்ள எல்லா எல்லா முடிவுகளும் ஆண்டு முடிவுகளும் வெளியாகிவிடும் இன்னைக்கு வெளியா இருக்கு இல்லைங்க சார் அந்த தரவு என்னங்க சார் சொல்ல வருது ட்ரேட் டெபிசிட் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு ஒரு என்ன சொல்றது மிக்சட் பேக்னு சொல்லலாம் மார்ச் மாத ட்ரேட் டெபிசிட் குறித்த புள்ளி நேற்று வெளியானது அது வந்து பைடன் ஆயிருக்கு மார்ச் மாதம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வைடன் ஆயிருக்குன்னு சொல்றாங்க ஏன்னா பிப்ரவரியில வந்து பதினாலு பில்லியன் டாலர்கள் கிட்ட இருந்தது இப்ப இருபத்தோரு பில்லியன் டாலர்களை தாண்டிடுச்சு ப்ரிசைஸா சொல்லணும்னா பதினாலு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து பில்லியன் டாலர்கள் பிப்ரவரியில இப்ப இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து நாலு பில்லியன் டாலர்கள் மார்ச்ல ஸோ இதுக்கு காரணம் வந்து இந்த எக்ஸ்போர்ட்டுக்கு இம்போர்ட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் இம்போர்ட் அதிகமா இருக்கு எக்ஸ்போர்ட் குறைவாக இருக்கு அப்படிங்கிறது தான் இதுக்கிடையில கூட ஒரு நல்ல தகவல் இது வந்து மார்ச் மாதத்திற்கானது பட் ஒரு நல்ல தகவல் என்ன பாசிட்டிவான விஷயம் என்ன மொத்தமா ஆண்டு அடிப்படையில் நம்முடைய எக்ஸ்போர்ட்ஸ் ஏற்றுமதி சதவீதம் அதிகரிச்சிருக்கு இதற்கு முந்தைய ஆண்டை விட இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவடைந்த ஆண்டு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பனிரெண்டு மாதங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சோடு முடிவடைந்ததை விட அஞ்சரை அதிகரிச்சிருக்கு ஏற்றுமதி இருபத்தி நாலுல எழுநூத்தி எழுபத்தி எட்டு பில்லியன் டாலர் இப்ப வந்து எண்ணூத்தி

பதினேழு அதிகம் சென்ற ஆண்டு வந்து ஏழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு கோடி ஏழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கோடி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடியாக அதிகரிச்சிருக்கு அமெரிக்காவோடு இருக்கக்கூடிய பிரச்சனையோட இந்த பிரச்சனை தான் நமக்கு பெரிய ப்ராப்ளம் பிரச்சனையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லா விதத்திலும் இருக்கு ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அடிச்சு கையில நம்ம வந்து என்ன மாதிரியான நம்முடைய நடவடிக்கைகள் இருக்க போகிறது நம்முடைய மூவ்ஸ் எப்படி இருக்க போகிறது அதனுடைய பர்செப்ஷன் எப்படி இருக்கும் சைனாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதுக்கு கவுண்டர் ரியாக்ஷனா அவங்க ரெண்டு நாடுகளும் நம்ம இது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படிங்கறதெல்லாம் தெரியல நம்ம ஸோ இந்த ஒரு ரிஸ்க் இல்லாமல் இல்லை கொஞ்சம் காஷியஸா இருக்கணும் மார்க்கெட் மூணு நாள் ஏறி இருந்தால் கூட நம்ம ஏன்னா சரி நம்ம இந்த நம்ம பேசிட்டு இருக்க இந்த இதுல இன்னொரு செய்தி நீங்க பாத்துருப்பீங்க இப்ப சைனா வந்து அமெரிக்காவுக்கு அங்கு இறக்குமதி செய்யக்கூடிய ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஐந்து சதவீதம் டேரிஃப் கட்டணும் அதாவது அமெரிக்காவில் சைனாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஐந்து சதவீதம் டாரிக் அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க ஆமா ஆமா முப்பத்தி நாலுல ஆரம்பிச்சது நினைக்கிறேன் சார் அஞ்சு வரைக்கும் ஆமா ஆயிரம் பெர்சென்ட் போயிருவாங்க போல தெரியுது சார் யாரு பெரியவன் நானா நீயா அப்படின்னு பாத்துட்டு இதுக்கு இதுல என்ன விஷயம்னா சைனா வந்து கொஞ்ச நாட்களுக்கு தாக்கு பிடிக்க முடியும் தாக்கு தாக்குப்பிடிக்க முடியுமாங்கிறது தெரியல என்ன இது இது ஒரு பக்கம் நமக்கு பார்க்கணும் ஏன்னா ஒப்பீட்டு அடிப்படையில் சைனா வந்து உற்பத்தி சார்ந்தது ஒரு நுகர்வு அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தா கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை இல்லாமல் இல்லை ஏன்னா இந்தியாவையும் சைனாவையும் ஒப்பிட்டு பாருங்க சைனாவினுடைய உள்ளூர் சந்தைங்கிறது நாற்பத்திரெண்டு பெர்சென்ட் நூறு ரூபாய்க்கு பொருள் உற்பத்தி எளிமையா சொல்லணும்னா நூறு ரூபாய்க்கு பொருள் உற்பத்தி பண்றாங்கன்னா அதுல நாற்பது ரூபாய் தான் உத்தேசமாக அமெரிக்கா சைனாவில் வந்து சீனர்கள் வாங்கக்கூடியது கன்சூம் பண்ணக்கூடியது அறுபது வந்து ஏற்றுமதி பண்ணியே ஆக வேண்டிய கட்டாய சூழல அவர் இருக்காங்க இந்தியாவை பொறுத்தவரை மூன்றில் இரண்டு பங்கு நம்ம இரண்டு பங்குக்கு மேலே வந்து நம்ம உள்ளூர் சந்தையில் பயன்பாட்டுக்காக உற்பத்தி செய்யப்படுகிறது ஒரு பங்கு தான் நம்ம நம்பி ஏற்றுமதியை உள்ளூர் சந்தையினுடைய சர்வதேச பிரச்சனைகளால் ஒரு தேக்க நிலை வந்தால் கூட ஒரு கொஞ்சம் சின்னதா நம்ம தப்பிச்சிட முடியும் ஒப்பீட்டு அடிப்படையில் ஒரு ஒரு கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட்டஸான ஒரு சூழல் தான் மூன்று நாட்கள் பங்கு சந்தை ஏற்றத்தில் இருக்கு சைனாவுக்கு இருநூத்தி நாற்பத்தஞ்சு போட்டாச்சு அது இந்தியாவுக்கு பெனிஃபிட் நமக்கு ரொம்ப நல்லது

மாத்திருக்கதா தகவல் வெளியாகி இருக்கிறது இந்த ட்ரேட் டெபிசிட் டாரிஃப் வார் இதுக்கு நடுவில் இந்த கோல்டு சில்வர் விலை எல்லாம் எப்படி சார் இருக்கு அது அட்வான்டேஜ் தானே அவங்களுக்கு ஸோ தங்கத்தினுடைய விலை மூவாயிரத்தி இருநூத்தி சர்வதேச சேர்ந்து எடுத்துக்கிட்டா மூவாயிரத்தி டாலர் கிட்ட போயிடுச்சு ஐம்பது டாலர்கள் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை பெர்சன்ட் சமீப காலங்களில் கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் இந்த மாதிரியான ஒரு தொடர் ஏற்றம் குறுகிய காலத்தில் இருந்ததில்லை ஓகே நிச்சயமா இது எல்லோருடைய கணிப்பையும் மீறி ஏறிக்கிட்டு இருக்கு வெள்ளியினுடைய விலையும் முப்பத்தி மூன்று டாலர் கிட்ட வந்துருச்சு ஒரு வழியாக முப்பத்தி நாலு இன்னும் தொடல முன்பு ஒரு முறை தொட்டது சமீபத்துல அதுக்கு தொடல மெல்ல மெல்ல ஏற ஆரம்பிச்சிருக்கு சோ ஒருவேளை விரைவில் முப்பத்தி நாலு டாலரை தொடலாம் ஒப்பீட்டு அடிப்படையில வெள்ளியினுடைய தான் அதிகமா ஏறணும் இல்லைன்னா தங்கத்தினுடைய விலை குறையணும் அது இன்னும் நடக்கல அந்த ஆபரேஷன் அந்த இது இன்னும் சரியாகல அது ஒரு காலக்கட்டத்துல சரியாகும் அது இப்ப நடக்கலைனாலும் பின்னால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு நடக்கும் நம்புறேன் கச்சா என்னுடைய விலை அறுபத்தி ரெண்டு டாலர்களை நோக்கி போய்கிட்டு இருக்கு கொஞ்சம் ஸ்லைட்லி புலிஷ் தான் மூணுமே ஸ்லைட்லி புலிஷ் தான் சொல்லணும் உள்ளூர் சந்தையிலையும் பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் பர்சன்ட் அதிகரிச்சு தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாயை தாண்டிடுச்சு ஜூன் மாதம் முன்பேரவணி ஒப்பந்தம் வெள்ளியினுடைய விலையும் கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் பர்சன்ட் அதிகரிச்சு தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கிட்ட வணிகமாகுது மே மாதம் முன்பேற வணிக ஒப்பந்தம் கச்சா கச்சாயினுடைய விலை ஐயாயிரத்தி முன்னூறு ரூபாயை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது ஒட்டுமொத்தமாக இதுல என்ன கவனிக்கணும்னா ரூபாயினுடைய மதிப்பு குறைஞ்ச அதிகரிச்சிருக்கு அதாவது டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு பதினாறு பைசா குறைஞ்சு எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபது பைசா இன்னைக்கு நேரத்தை விட இன்னைக்கு பதினாறு பைசா குறைஞ்சிருக்கு அப்ப டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கும் பொழுது தங்கத்தினுடைய விலை ஏறி இருக்கு உள்ளூர் சந்தையிலும் ஏறி இருக்கு சர்வதேச சந்தையிலும் ஏறி இருக்கு இது வந்து உண்மையிலேயே டாலருடைய மதிப்பு குறைஞ்சதன் காரணமாக ஒரு பக்கம் இருந்தாலுமே தங்கத்தினுடைய தேவை அதிகரிச்சு வாங்குதல் அதிகரிச்சு தான் நான் பாக்குறேன் அதனால இது வந்து இந்த டிமாண்ட்ங்கிறது வந்து இந்த ரிஸ்கி சிச்சுவேஷன்ல சேஃப் ஹெவன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல மக்கள் தங்கத்தை நோக்கி செல்வதுறியா தான் பார்க்கிறோம் இது வந்து பெரும்பாலும் நாடுகள் அப்புறம் பெரும் தங்க முதலீட்டாளர்கள் தான் போறாங்க வாங்குறவங்க போற மாதிரி எனக்கு தெரியல வரக்கூடிய டேட்டா இந்த இது இதெல்லாமே வந்து ஒரு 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 வீடு வாடகைக்குறீங்க பத்தாயிரம் ரூபா வருது பன்னெண்டாயிரம் வர்றதுனால அந்த வீட்டினுடைய விலையும் வந்து பத்து லட்சத்திலிருந்து பதினஞ்சு லட்சம் ஆகுது அப்படின்னு சொல்லலாம் தங்கத்துக்கு அப்படி எந்த விதமான வருமானம் இல்லை ஆதாயம் மட்டும்தான் அப்ப அது எந்த அடிப்படையில் அது நிறைய பேர் வாங்கினா ஏறும் நிறைய பேர் வித்தாயிரம் வீடை வேற எதுவுமே கிடையாது வீடுக்கும் அப்படித்தான் நீங்க சொல்லலாம் பட் வீடுக்கு நிறைய பேர் வாங்கும் பொழுது நிறைய வீடை கட்ட முடியும் நிறைய வீடுகளை கட்ட முடியும் ஆனா நிறைய தங்கத்தை உருவாக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு இல்லையா அதனால அந்த டிமாண்ட் சப்ளை இஸ் லிமிடெட் டிமாண்ட் அன்லிமிடெட் அதன் காரணமாக அவ்வப்பொழுது இந்த ஒரு அதீத விலை ஏற்றங்கள்ங்கிறது இருக்கத்தான் செய்யும் பின்னர் தன்னைத்தானே அது வந்து சரி செய்து கொள்வதையும் நம்ம நம்ம பார்த்திருக்கோம் டீட்டெயிலா நிறைய விஷயம் வந்து பகிர்ந்துகிட்டீங்க நேர்களுக்கும் உங்களுக்கும் நிறைய கேள்விகள் வந்து இருக்கும் நிச்சயம் வந்து கமெண்ட்ல போடுங்க டிஸ்கஸ் பண்ணுங்க கேட்கலாம் அதுக்கு முன்னால சிறப்பு செய்தி இல்லையான்னு ஒண்ணு இல்ல ஒரு சிறப்பு செய்தி என்னன்னா இண்டசின் பேங்க் அந்த பங்கினுடைய விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு கணிசமா காரணம் என்னன்னா அவங்க அந்த ஒரு ப்ரோப் ஒண்ணு கான்ஸ்டியூட் பண்ணாங்கல்ல இன்டர்னலா அதுல வந்து அவங்க அந்த எவ்வளவு இறுதியாக இறுதிட்டு சொல்லி இருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது கோடி அப்படின்னு புள்ளி ரெண்டு ஏழு பெர்சென்ட் அந்த நெட்ஒர்க்ல இருக்கும்னு சொன்னாங்க சோ அது அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் இது வந்து இருக்காது ஏன்னா இது வந்து டூ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பெர்சென்ட் அதாவது விட குறைவாக அது அது ஒட்டி இருக்குது அதனால வந்து ஒன்னும் பெரிய ஒரு மாறுதலோ மாற்றமோ இல்லை அதனால வந்து அதாவது ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கும் பொழுது பங்கினுடையவரை பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும் நஷ்டம் இருந்தால் கூட இதுதான் உறுதியா தெரிஞ்சிருச்சு இதுக்கு மேல இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா தென் பிரச்சனை இல்லை சோ இப்ப அந்த ஒரு சூழலை நோக்கி போயிருக்கிறதுனால ஒரு ஸ்திரமான ஒரு மூமெண்ட் நோக்கி அந்த பங்கினுடைய விலை போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இன்னைக்கு ஏறி இருக்கிறத விட்டுருங்க இது நாளைக்கு திரும்ப கூட இருபத்தஞ்சு ரூபாய் இறங்கலாம் அல்லது இருபத்தஞ்சு ரூபாய் ஏறலாம் இதெல்லாம் தனிப்பட்ட பங்குடைய விலை நம்ம எதுவும் பிரெடிக் பண்ண முடியாது பட் இந்த மீடியம் டேர்ம் ஆர் லாங் டேர்ம்ல இந்த அன்பிரடிக்டபிலிட்டிங்கிறது ஒரு ஒரு முடிவுக்கு வந்திருக்குங்கிறது உள்ளூர் செய்தி வெளியூர் செய்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா என்பிடிஆர் கார்பரேஷன் இது தெரிய ஆர்டிபிஷியல்

ஒரே வருஷத்துக்குள்ள ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள அதுக்கப்புறம் பத்துக்கு ஒன்றனு பங்கு பிரிப்பு கொடுத்தாங்க ஒரு அதாவது ஒரு பங்கு பத்து பங்கு பிரித்து கொடுத்து பிரித்து கொடுத்த பங்கு நூத்தி இருபது ரூபா நூத்தி இருபது டாலர் நூத்தி முப்பது டாலர் இருந்தது இப்போ ஏற்பட்ட பங்கு என்ற வீழ்ச்சியை சந்தித்து இருக்கிறதுனா அப்ப எவ்வளவு ஒரு நிச்சயமற்ற தின்மையில நம்ம இருக்கோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறது கிட்ட முதலீட்டாளர்களை நிச்சயம் சார் நிச்சயம் சார் திறப்புங்க சார் ரொம்ப நன்றி சார் நன்றி தேங்க் சார் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் கேங்ஸ்டராக அஜித் பட்டையை கிளப்பியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் ரசிகர்களின் அமோக வரவேற்பை பெற்று வெற்றி நடை போடுகிறது மேலும் நானே விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க